அன்னைக்கு கோவிட் காலத்துக்கு அப்புறம் எல்லாருக்குள்ளேயும் உள்ள அச்சம் வந்து காய்ச்சலுக்கு பயம். முன்னாடிலாம் கேன்சருக்கு தான் பயந்தோம். இன்னைக்கு காலையில எனக்கு காய்ச்சல் அடிச்சு, பயங்கரமான காய்ச்சல். நான் போய் காய்ச்சல் அப்படின்னு சொன்னோன்னே என் பக்கத்துல இருந்து கிளினிக்ல பாக்குற அவர் டாக்டர் உடனடியாக அவர் எடுத்து மாஸ்க் போட்டார். இவன் வேற இன்னும் ரெண்டு மணி நேரம் என் பக்கத்துல உட்காந்துருக்க போறான், வேற கோவிடுடைய ஒமிக்ரானுடைய வேற வெரைட்டிலாம் வருது, ஊர் ஊரா சுத்துற ஆளுனா எங்கேயாவது ஏதாவது பிடிச்சிட்டு வந்துட்டானான்னு சொல்லிட்டு அவர் போட்டுக்கிட்டார். எதுக்கு சொல்றேன்னா காய்ச்சலுக்கு பயம். காய்ச்சல் வந்தா ஏதாவது பண்ணிருமோ, ஒமிக்ரானா இருக்குமோ. நான் வந்து காலையில காய்ச்சலா இருக்குன்னு வீட்டுல சும்மா பேசும்போது சொன்னேன். மகன் மகன் எல்லாம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்பா இப்ப எப்படி இருக்க, மயக்கமாயிட்டியா? இல்லப்பா நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் அந்த காலத்துல காய்ச்சல், எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல காய்ச்சல்ங்கிறது நான்லாம் ஸ்கூல்ல லீவ் லெட்டர் எழுதி தான் பயன்படுத்துறேன். As I am suffering from fever அப்படின்னு லெட்டரை கொடுத்துட்டு மாமா வீட்டு கல்யாணத்துக்கு போவோம். அவர் வாத்தியாரும் ஒத்துப்பாரு, சரி காய்ச்சல் அடிக்குது பிள்ளைய விடாதுன்னு. அப்படி தான் யோசிச்சோம். ஆனா இன்னைக்கு காய்ச்சலுக்கு பயந்து சாகுறோம். காரணம் என்னன்னா காய்ச்சலுக்கு நிறைய பேர் செத்து போயிட்டோம். ஒரு சாதாரண காய்ச்சல் வந்து ஒரு மரணத்தை கொடுக்கக்கூடிய அளவுல ஒரு மூணு வருஷமா நம்மளை வந்து ஆட்டி படைச்சிருச்சு. இந்த காய்ச்சலுக்கு எதிர்ப்பாற்றல் வேணும்னா முதல்ல நம்ம இனேட் இம்யூன் சிஸ்டம், நம்ம உடல்ல வெள்ளணுக்கள், ஈரல், எலும்பு மஞ்சை, காம்ப்ளிமெண்ட் செல், இப்படி பல நம்ம உடம்போட எதிர்ப்பாற்றல் அணுக்கள் இருக்கு. அது நல்லா இருக்கணும்னா புரதம் நல்லா சாப்பிடணும். ஆனா நம்ம சாப்பாடுல புரதம் ரொம்ப கம்மி. வெஸ்டர்ன் ஃபுட்டையும் நம்ம ஃபுட்டையும் பார்த்தோம்னு வைங்களேன், வெளிநாட்டுக்காரன் இவ்வளவு ஆன மீட் சாப்பிட்றான், நல்ல புலால் கட்டு துண்டுகள், கொஞ்சோல சோறு கொஞ்சம் காய், இப்படி கச்ச கச்சக்குன்னு சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம வந்து நான் வெஜிடேரியன் சார், சரி வெஜிடேரியன்னா ஒரு தட்டு நிறைய காய்கறி வச்சு கீரை வச்சு பழம் சாப்பிட்டு சாப்பிட்டா வெஜிடேரியன்களாம். ஆனா நம்மால் பூரா சோற்றேரியன். சோறை எவ்வளவு வச்சுட்டு சின்னோடு கப்பில் காய், சின்னோடு கப்பில் காய், அதுக்கு பேர் வந்து வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா தட்டு முழுக்க காய்கறி இருக்கணும், கொஞ்சோல சோறு இருக்கணும். சர்க்கரை வியாதியஸ்தர் நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அரிசியை குறைத்து புரத உணவுகள், கீட்டோ ஃபுட்டுன்னு சொல்றான், புரத உணவுகளை அதிகம் எடுத்துக்கணும். அதிகம் மீன், நான்வெஜ் சாப்பிட்றவங்க மீன், முட்டை இல்லை சார் வெஜிடேரியன்னா நிறைய கீரை பழங்கள் அது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. என்ன எடுக்கணும்? நல்ல கொய்யா, சிவப்பு கொய்யா ரொம்ப நல்லது. பப்பாளி, மாதுளை, ஆப்பிள், நெல்லிக்காய், ஏதாவது ஒரு கனி எடுத்துக்கொள்ளலாம்.